Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம pongal seer பற்றி தான் பேச போறோங்க. தை ஒன்றாம் தேதி பாரம்பரியமான நம்முடைய பொங்கல் பண்டிகையை வந்து நம்ம எல்லாருமே கொண்டாடுவோம். நம்ம நாட்டிலையும் கொண்டாடுவோம், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுமே வந்து இதை மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து இப்போ என்னுடன் தொடர்பு கொண்டு அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் பொங்கல் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற தகவல் எல்லாமே எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கிற நண்பர் ரவி முத்துசாமி அவர்களும் அவங்களுடைய நட்புகள் முப்பது பேருமா சேர்ந்து பொங்கல் சீர் பரிசு பொருள் ஒன்று பெட்டகமாக அவங்க வந்து ரெடி பண்ணி எல்லாருக்குமே வந்து கொடுக்க இருக்காங்க. இதில் வந்து நமக்கு அம்மா வீட்டிலேருந்து பொங்கல் சீர் வரலையே அப்படின்னு வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து கவலையே பட வேண்டாம். நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா வாங்கி அமெரிக்காவுக்கு அனுப்பணும் அப்படின்னா இந்த ஒரு பெட்டகம் வாங்கினாலே போதும். இந்த பெட்டகத்தில் வந்துங்க விவசாயிகளின் வாழ்வாதாரமும் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஹைலைட்டுங்க. ஆமாங்க, அவங்க வந்து விவசாயிகளை என்கரேஜ் பண்ணுற வகையில தான் இந்த பெட்டகம் வந்து தயாரிச்சிருக்காங்க. எல்லாமே வந்து இயற்கை முறையில் விள விளைவிச்சது தான் இந்த பெட்டகத்தில் இருக்குங்க.
இந்த pongal seer பெட்டகம் எல்லாருமே வரவேற்கத்தக்க வகையில் இருந்துச்சுங்க. பொங்கல் ஐட்டம்ஸ், அப்புறம் பூஜை பொருட்கள்ங்க, அப்புறம் தமிழர் மசாலா பொடி, இம்யூன் பூஸ்டர், அப்புறம் நம்மளுடைய பாரம்பரியமான தின்பண்டங்கள், இது எல்லாமே இதில் அடங்குங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுடைய சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மசாலா பொருட்கள் இந்த பெட்டகத்தில் ஆட் பண்ணுறதுக்கே அவங்களுடைய செயற்குழு உறுப்பினர் எங்கள் கம்பெனிக்கே வந்து நேரடியாக எல்லாத்தையுமே பார்த்து அது அவங்களுக்கு பிடிச்சி போனதுனால தான் இதில் வந்து எங்களுடைய மசாலா பொருட்களுமே சேர்த்துருக்காங்க. இதில் சேர்த்துருக்கிற அவ்வளோ பொருட்களுமே அவங்களுடைய நேரடி கண்காணிப்பில் பெறப்பட்டவை தாங்க.
Kongu market U S A dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணலாங்க. அதுக்கான லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேங்க. பொங்கல் சீரும் வந்து நம்முடைய கலாச்சாரத்தில் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. இந்த பொங்கல் சீர் வந்து நம்ம தாய் வீட்டிலேருந்து நம்மளுடைய உடன் பிறந்தவன் தாய் தகப்பன் கொண்டு வந்து நமக்கு பொங்கல் சீர் கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. இது எதுக்காக அந்த காலத்தில் நியமிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம தாய் வீட்டுக்கும் நமக்குமான அந்த உறவு என்றைக்குமே நமக்குள்ளே பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொங்கல் சீர் எல்லாமே வந்து வழக்கில் இன்றளவும் தொடர்ந்துட்டு இருக்குதுங்க. இந்த பெட்டகத்தை நீங்கள் விரும்பி வாங்குறதன் மூலமாக ஒவ்வொரு விவசாயியும் நீங்கள் வந்து ஊக்குவிக்கிற மாதிரி தாங்க, அவங்களுடைய ஏற்றத்துக்கு வழிவகுக்கும். இந்த பொங்கல் பண்டிகை மட்டும் இல்லைங்க, கடல் கடந்து இருந்தாலுமே அங்கேயுமே நம்மளுடைய கலாச்சாரம் மாறாமல் எல்லா பண்டிகையுமே ரொம்ப சிறப்பாக அங்கே கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அங்கேருந்து நமக்கு கொங்கு ரவி முத்துசாமி அப்படிங்கிற நம்மளுடைய நண்பர் வந்து நமக்கு தெரிவிச்சிருந்தாங்க. அவங்க ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸும் இப்போ நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதையுமே இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க.
வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் ரவி முத்துசாமி, அமெரிக்காவிலிருந்து இதை பதிவிடுகிறேன். இயற்கை விரும்பியாக நானும் எனது நண்பர்களும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் அமெரிக்கா மற்றும் இந்தியாவிலிருந்து வருகின்ற பொங்கலுக்காக pongal seer என்ற பெட்டகத்தில் பல்வேறு சிறப்பு வாய்ந்த பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் பொங்கல் பூஜை, இந்த பாரம்பரிய தின்பண்டங்கள் மற்றும் பானங்களை இந்த ஒரு ஒரு பேக்கேஜாக தொகுத்து ஏற்பாடு செய்துள்ளோம். இதன் மூலமாக நமது விவசாயிகளுக்கு ஒரு நல்ல வாழ்வியல் கொடுக்க கொடுப்பதோடு நமது உறவுகளை தொடர்ந்து நமக்கு வந்து பல்வேறு நம்ம தொலைவில் இருந்தாலும் நம்ம உறவுகளுக்கு ஒரு நன்றி செலுத்துவது மூலமும் அவங்களுக்கு ஒரு நல்ல இயற்கை மூலமாகவும் ஒரு கெமிக்கல் ஃப்ரீ உணவு பண்டங்களையும் கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை மேலும் ஆரோக்கியத்தையும் இதன் மூலமாக கொடுக்க வழிவகுத்துள்ளோம். ஆதலால் தாங்கள் இந்த பொங்கல் சீரை அனைவரும் கொங்கு மார்க்கெட் USA என்ற வலைதளத்தில் பதிவிட்டு உங்களது உறவு பாலத்தையும் உங்களோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த மீண்டும் வாழ்த்துகிறேன் அண்ட் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னங்க, இந்த பெட்டகத்தை வாங்குறதுக்கு இப்போவே நீங்களும் ரெடி ஆயிட்டீங்களா? இப்போ நீங்களும் ரெடி அப்படின்னா நான் சொன்ன வெப்சைட்லேயோ அல்லது வாட்ஸ்அப் கான்டாக்ட்லேயோ நீங்கள் போய் ஆர்டர் பண்ணலாங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. பாருங்க, தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நாங்கள் வந்து ஒரு முப்பது வகையான பொடி வகைகள் தயாரிக்கிறோங்க. நாங்கள் எவ்வளோ சுத்தமாக தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்பப்போ நான் வீடியோவாகவும் கொடுத்துருக்கேங்க. அந்த பொடி வகைகள் தேவைப்படுறவங்க நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. சமையலுக்கு தேவையான அவ்வளோ பொடி வகைகளுமே எங்ககிட்ட இருக்குங்க. அது தேவைப்படுறவங்க eight six one zero eight six one double eight six இந்த நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அமெரிக்காவில் இருக்கும் நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் மற்றும் வெளிநாட்டில் இருக்கும் அனைத்து நட்புகளுக்கும் நம்ம ஊர் நட்புகளுக்கும் ரொம்ப அட்வான்ஸாக என்னோட பொங்கல் வாழ்த்தை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எங்களுடைய சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.